ஒரு சிலர் லாரன்ஸ் வந்து எனக்கு வந்து கணக்கு காமிக்கணும் அப்படிலாம் பேசியிருக்காங்க. நான் மாணவர்கள் கேட்கட்டும், நான் கணக்கு சொல்றேன். கூட்டமே இல்லாததுக்கு தலைவனா நீங்க பேசிட்டு இருக்கீங்க. தலைவரே இல்லாத கூட்டங்க பேசிட்டு இருக்காங்க. ஏன் அப்படிலாம் பேசுறீங்கண்ணே? உங்க மேல எங்களுக்கு பெரிய மரியாதை இருக்குண்ணே. லாரன்ஸ் லஞ்சம் வாங்கிட்டாரு, லாரன்ஸ் வந்து இந்த கட்சியை சேர்ந்தவர், அந்த கட்சியை நான் சொன்னேன்னா எங்கேயாவது நீங்க காமிங்க, நான் இவங்களை சப்போர்ட் பண்றேன்னு சொன்னா நான் தமிழ்நாடை விட்டே போயிடுறேன். நான் தம்பி ஹிப்ஹாப் தமிழா, அவர் எனக்கு தெரியும், அவர் எனக்கு இது வரைக்கும் பேசுனது கூட இல்லை. ஆனா நான் அவருக்கு இப்ப நான் சப்போர்ட் பண்றேன். ஏன் சப்போர்ட் பண்றேன் தெரியுமா? அவருடைய பாட்டு இந்த வெற்றிக்கு ஒரு முதல் காரணமா இருந்திருக்கு. RJ Balaji அவரு பேசுறாரு, அவர் என்ன அரசியல் கத்துக்கிட்டாரா? அதெல்லாம் ஆரம்பத்துக்கு எவ்வளவு உறுதுணையா இருந்தாங்க. இந்த கேக் கட் பண்றதுக்காக தான் நான் பன்னீர்செல்வம் ஐயாவை போய் பார்க்க போயிருந்தோம். நாங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க ஐயா, நாங்க கிராண்டியரா கட் பண்ணோம், மெரினால கூட கட் பண்றோம்லாம் போய் கேட்க போயிருந்தோம். அவர் இருந்த சூழ்நிலை வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா கிரௌட் அதிகமா இருந்தது. வீட்டுல வந்து பேசினாரு, இல்லப்பா மெரினால இப்ப கொடுக்க முடியாதுப்பான்னு சொன்னாரு. பிரஸ் எல்லாம் கேட்டாங்க, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க சொல்லுங்க சார்னு. நான் சொன்னேன், இந்த மாதிரி டார்ச் அடிச்சு நாங்க கொண்டாட போறோம், இதெல்லாம் செய்ய போறோம், அதுக்காக பர்மிஷன் கேட்க வந்தோம். அவர் கேட்டு பார்த்து சொல்றேன்னு சொல்லியிருக்காரு, அவருக்கு நன்றி சொன்னேன்னு சொன்னேன், அவ்வளவுதான். நான் அங்கிருந்து கிளம்புறதுக்குள்ள லாரன்ஸ் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்றாருன்னு போட்டாங்க. எனக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை, எனக்கு அரசியல் தெரியாது. அதுக்கப்புறம் இந்த வெற்றியை கொண்டாடின அப்புறம் ஒரு சில அரசியல்வாதிகளும் எனக்கு ஃபோன் பண்ணி கூட பேசினாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் மினிஸ்டர் கூட ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி எனக்கு, தம்பி ரொம்ப நல்லா பண்ணீங்க, உங்களை இன்னைக்கு பார்க்கணும் அப்படின்னு கேட்டாரு. இல்லை சார், நான் உடம்பு முடியல சார், என்னால் பார்க்க முடியல சார், நாளைக்கு வா தம்பின்னாங்க. நாளைக்கு அவங்க அசிஸ்டன்ட் ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பாருங்க சொன்னாரு. நான் சொன்னேன், யார் யாரெல்லாம் வராங்க சார்னு கேட்டேன். கமல் சார் வராரு, அவரும் நல்லா இதுக்காக சப்போர்ட் பண்ணாரு. கமல் சார், பாரதி ராஜா சார் எல்லாரும் வராங்க, நீங்களும் வரணும்னாங்க. சரி எல்லாரும் போறாங்களே, நானும் போனேன். வாழ்த்து தெரிவிச்சாரு, கை பிடிச்சி பேசினாரு, நானும் வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டில் எல்லாம் போடுறாங்க. நான் கையில செல்லு தான் வச்சிருந்தேன். ஏதோ நான் பணம் வச்சுட்டு இருக்க மாதிரி அவர்கிட்ட பணம் வாங்குற மாதிரிலாம் சொன்னாங்க. இதெல்லாம் எங்க அம்மா என்ன வீட்டுல இதெல்லாம் தேவையா உனக்கு, நீ ஏசி ரூம்ல உட்காந்துட்டு கம்முன்னு இருந்திருக்கலாம்ல, இதெல்லாம் தேவையான்னு கேட்டாங்க. அம்மா, ஒரு சிலர் 2-3 பேர் அப்படி பண்றது, அது யாரு பண்ணாங்கன்னு கூட எனக்கு தெரியும். அந்த என் கையில செல்லு இருக்கிறத வந்து பணம் வச்ச மாதிரி யாரு பண்ணியிருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியும். ஸோ அவங்கள பத்தி நான் இங்க பேச விரும்பல. அதுக்கப்புறமா அவர் சொல்லியிருக்காரு, ஒரு சிலர் லாரன்ஸ் வந்து எனக்கு வந்து கணக்கு காமிக்கணும் அப்படிலாம் பேசியிருக்காங்க. நான் மாணவர்கள் கேட்கட்டும், நான் கணக்கு சொல்றேன்.
என்னுடைய மாணவர்களும் என்னுடைய இளைஞர்களும் என்னுடைய மக்கள் கேட்கட்டும், நான் கணக்கு சொல்றேன். நீ யார் என்ன கேட்கறதுக்கு? நாங்க அரசியலுக்காக பண்ணலையா? நாங்க என் மாணவர்கள் கூட பேசிட்டாங்க, நான் கேட்டேன், அதை சூப்பரா பேசினாங்க. கூட்டமே இல்லாததுக்கு தலைவனா நீங்க பேசிட்டு இருக்கீங்க, தலைவரே இல்லாத கூட்டங்க பேசிட்டு இருக்காங்க. ஏன் அப்படிலாம் பேசுறீங்கண்ணே? உங்க மேல எங்களுக்கு பெரிய மரியாதை இருக்குண்ணே. வெளியெல்லாம் போய் அப்படி பேசாதீங்க. நீங்க தான் எங்களை வளர்த்தணும், நீங்க தான் வாழ்த்தணும். நீங்களும் இந்த மாதிரி பண்ணா நல்லது பண்ணுறதுக்கு நாங்க எப்படி நான் வர முடியும்? அதுக்கப்புறம் அந்த கழுத்து வலியில அவ்வளவு பிரச்சனையிலும் நாங்க வந்து அவ்வளவு பண்றோம்னா நீங்க என்கரேஜ் பண்ணாதான் நாங்க அடுத்தது எதனா நாங்கெல்லாம் ஓடி வர முடியும். லாரன்ஸ் லஞ்சம் வாங்கிட்டாரு, லாரன்ஸ் வந்து இந்த கட்சியை சேர்ந்தவர், அந்த கட்சியை நான் சொன்னேன்னா எங்கேயாவது நீங்க காமிங்க, நான் இவங்களை சப்போர்ட் பண்றேன்னு சொன்னா நான் தமிழ்நாடை விட்டே போயிடுறேன். நான் எனக்கு அரசியல் தெரியும் சார், வேணாம் சார், நீங்களே இழுத்துறாதீங்க சார் உள்ள, ப்ளீஸ் சார், புரிஞ்சுங்க சார். அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை கூட சொல்லியிருக்காரு, என்ன விட்டுருங்க தம்பி, ஹிப்ஹாப் தமிழா, அவர் எனக்கு தெரியும், அவர் எனக்கு இது வரைக்கும் பேசுனது கூட இல்லை. ஆனா நான் அவருக்கு இப்ப நான் சப்போர்ட் பண்றேன். ஏன் சப்போர்ட் பண்றேன் தெரியுமா? அவருடைய பாட்டு இந்த வெற்றிக்கு ஒரு முதல் காரணமா இருந்திருக்கு. அதெல்லாம் வளர்ந்து வர தம்பிங்க, அதெல்லாம் நம்ம ஊர்ல பிறந்து நம்மளுக்காக போராடுற பையன், அவனை போயிட்டு லஞ்சம் வாங்கிட்டான்லாம் பேசுறீங்க சார். எங்களுக்கு அரசியல் தெரியாது சார். ஓபிஎஸ் சார் வீட்டுக்கு போய் பர்மிஷன் வாங்கி வரலான்னு போனோம். அங்க போனா இப்படி நடக்கணும்னு ஃபர்ஸ்ட் அனுபவம் சார் எனக்கு. இப்ப தமிழ் தம்பிக்கும் அப்படிதான், ஒரு சிலருக்கும் அப்படிதான். RJ Balaji அவரு பேசுறாரு, அவர் என்ன அரசியல் கத்துக்கிட்டாரா? அவங்களாம் ஆரம்பத்துக்கு எவ்வளவு உறுதுணையா இருந்தாங்க. எங்களுக்கெல்லாம் அரசியல் தெரியாது சார், நீங்க பேசி பேசி வர வச்சிடாதீங்க. கத்தி கத்தி பேசுறதா என்ன பண்ணுவாங்க, கை தட்டுவாங்க, அவ்வளவுதான். நல்லது பண்ணுங்க, அப்பதான் ஓட்டு விழும். கத்தி கத்தி பேசினா கை தட்டல் தான் வரும். எங்க பசங்கிட்ட நாங்க சொல்றது எல்லாமே என்னன்னா, இப்ப எல்லாருமே என்கிட்ட கேட்டாங்க, அண்ணே ஒரு சிலர் கேட்டாங்க, என்னங்க இறங்கிடலாமாண்ணே அப்படின்னா. விளையாடுறியாடா, என்னடா தெரியும் உனக்கு, உனக்கு என்ன தெரியும்? நமக்கு தெரியாது எதுவுமே. உங்களுக்கு எல்லாம் ஆசை இருந்தா நல்லா கத்துங்க, ஃபியூச்சர்ல நிறைய டைம் எடுத்துங்க, கத்துங்க. மத்தவங்க கேட்டா கேட்க தெரியணும். எனக்கு ஆசைன்னே நான் சொல்லல, உங்களுக்கு ஆசைன்னா போங்க கத்துங்க, அதுதான் என்னுடைய எண்ணமே தவிர, நாங்க வந்து இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணணும்னு நல்லா டிசைட் பண்ணியிருக்கோம். நீங்க என்ன சொன்னாலும் நாங்க எங்க மைண்டை நாங்க மாத்திக்க மாட்டோம். ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து எங்க கூட இருக்கிறவங்க நாங்க எல்லாம் டிசைட் பண்ணியிருக்கோம். தர்மம் மட்டும்தான் பண்ணுவோம், நல்லது மட்டும்தான் பண்ணுவோம்.
அரசியல் பின்னாடி நாங்க போக மாட்டோம். அரசியல் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தெரியாது. இப்போ என்கிட்ட இன்னொரு குரூப் கூட வந்து கேட்டாங்க, சார் நாங்க கட்சி ஸ்டார்ட் பண்றோம், நீங்க அதுக்கு தான் தலைமை தாங்கணும்னு. ஒரு குரூப் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அந்த குரூப் ஸ்டார்ட் பண்ண சொன்னேன், எனக்கு அரசியல் தெரியாது, நீங்க போய் ஸ்டார்ட் பண்ணீங்க என்ன. அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு பேரு இளைஞர் மக்கள் கட்சி. அவங்க ஸ்டார்ட் பண்ண தப்புன்னு சொல்ல மாட்டாங்க, அது அவங்க விருப்பம். நாங்க போக மாட்டோம், நாங்க தர்மம் மட்டும்தான் பண்ணுவோம், நல்லது மட்டும்தான் பண்ணுவோம். சோ இந்த மாதிரி நல்லது பண்ற வரவல பணம் வாங்கிட்டோம், அது பண்ணிட்டோம், இது பண்ணிட்டோம், மனசு நோகடிக்காதீங்க. மறுபடியும் இன்னொரு விஷயத்துக்கு வர மாட்டோம் நாங்க. சோ இந்த சந்தோஷமான விஷயத்துல இதெல்லாம் தெரியப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன். இங்க ரோட்ல நின்று குப்பை வாடுற பசங்கள்ல இருந்து அவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னா, அந்த சிஸ்டர்ஸ் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துல இந்த சந்தோஷம். ஒரு சிலர் கேட்கறாங்க, என்ன சார் அரசியல் பிரச்சனை அப்படி போயிட்டு இருக்கீங்க, கேக் வெட்டிட்டு இருக்கீங்கன்னு. நான் சொன்னேன், சார் நாங்க ஒரு 2 வீக்ஸா கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் சார். ஃப்ளோருக்கு கஷ்டப்படுறோம், ஏசி ஃப்ளோரா தான் வேணும் கேக் கட் பண்றதுக்கு. உலகத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுன்றது சரித்திரம் படைச்சது, ஒரு சரித்திரமா மாறுச்சு. உங்க சந்தோஷம் கேக் வெட்டுறது கூட சரித்திரமா மாறணும். அதனால்தான் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் 1040 kg தான் பண்ணியிருக்காங்க. நம்ம பண்ணது பாத்தீங்களா 1100 kg, 1200 kg பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து தம்பி தமிழரசனுக்கும் அப்புறம் வினோத்குமார் அவங்களுக்கு என்னுடைய நன்றி தெரிஞ்சது. அவங்க கேட்ட உடனே வந்து நான் பண்றேன் சார் அப்படின்னு சொல்லி, அதுவும் ஒரே நாள்ல நான் நினைச்சேன் எங்க சொதப்பிடுவாங்களோ, இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, வெளியெல்லாம் இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, பண்ணுவாங்களான்னு. நிஜமா அவங்களுக்கு கிடைச்ச இந்த பாராட்டு ரொம்ப கம்மி. நாங்க ஸ்டூடெண்ட்ஸ் இளைஞர்கள்லாம் சேர்ந்து அவங்களை பாராட்டுறதுக்காகவே ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த கேக்கு யார் வெட்டலாம்னு என்கிட்ட ஒரு டவுட் இருந்தது. மாணவர்கள் தான் வெட்டணும். இந்த வெற்றி முழுக்க முழுக்க மாணவர் ஆரம்பிச்சு இளைஞர் மக்கள் கை குழந்தை வரைக்கும் வந்தாங்க அந்த இடத்துல. சரி யார் வெட்டலாம்னு இருந்தோம். எனக்கு ஒரு ஐடியா வந்தது, இந்த கேக் வெட்டக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கணும்னா, சேலத்துல நம்ம இந்த போராட்டத்துக்காக ஒரு பையன் உயிர் விட்டாரு, ட்ரெயின் மேல இருந்து இறந்து. அவங்களுடைய தம்பியை கூப்பிடலாம், அவங்களுடைய தங்கச்சியை கூப்பிடலாம்னு சொன்னோம். அவர் பேர் என்ன? இறந்த ஒரு பேரு லோகேஸ்வரன், யோகேஸ்வரன். ஸோ அந்த அவங்களுடைய தங்கச்சி இங்க வந்து அவங்க கையால தான் கேக் வெட்டணும்னு சொன்னா அந்த தங்கச்சி இங்க வந்திருக்காங்க.
தமிழ் ஜல்லிக்கட்டு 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 வெற்றி ஜல்லிக்கட்டு.
ஏதாவது பேசுப்பா, ஏதாவது பேசுப்பா.
வெற்றி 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 வெற்றி.